الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. صدق الله العظيم. وقال النبي عليه الصلاة والسلام: قيلوا فإن الشياطين لا تقيل. رواه الطبراني في الأوسط. حديث حسن. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நேயர்களே, நாம் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விடய சம்பந்தமாக மார்க்கத்துடைய தெளிவை பெற்றுக்கொள்வதற்காக இந்த விடயத்தை பதிவு செய்கிறோம். அதாவது, ஒரு மனிதன் பகலுடைய வேளையில் அவனுடைய வேலை பளுக்களுக்கு மத்தியில் ஓய்வு எடுக்கக்கூடிய, ராஹத் பெறக்கூடிய ஒரு நேரமாக மார்க்கம் அறிமுகம் செய்திருக்கக்கூடிய நேரம்தான் கைலூலா என்று சொல்லப்படுகின்ற துஹருக்கு, அதாவது உச்சி பொழுதில் பகலின் நடுப்பகுதியில் ஒரு மனிதன் ஓய்வெடுக்கக்கூடிய நேரமாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அதனுடைய நேரம், அதற்குண்டான சிறப்பு, ஒரு மனிதன் அந்த நேரத்தில் ஓய்வெடுப்பதன் மூலமாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய ராஹத் என்பன பல விடயங்களை எங்களுக்கு மிகவும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் கைலூலா என்ற அந்த சொல்லை நாம் முதலாவது மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கைலூலா என்ற அரபு பதத்திற்கு நௌமத்து நிஸ்ஃபின் நஹார், உச்சி பொழுதில் லுஹருக்கு முந்திய அந்த நேரத்தில் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்வதற்காக ஒரு மனிதர் உறங்குகிறார், லேசாக அவர் சாய்கிறார், அதற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் கைலூலா.
அதனாலதான் அரபு அகராதியில் இந்த இரண்டு அர்த்தங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, உச்சி பொழுதில் சிறிது நேரம் தூங்குவது. இரண்டாவது அல் இஸ்திராஹா, அவர் ஓய்வெடுப்பது. அவர் தூங்காமல் இருந்தாலும் தூங்கவில்லை என்றாலும் அந்த நேரத்தில் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு கைலூலா என்று சொல்லப்படும். எனவே இது சம்பந்தமான மார்க்க தெளிவை நாங்கள் ஹதீசுடைய கிதாபுகளில், ஏனைய ஃபிக்ஹுடைய கிதாபுகளில் பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிக தெளிவாக பார்க்க முடிகிறது. இமாம்களுடைய சில கருத்துக்களை வைத்து பொதுவாக அநேகமான இமாம்களுடைய கருத்து அவர் பகலுடைய உச்சி பொழுதில் முகருடைய அந்த நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு கைலூலா என்று சொல்லப்படும். அதில் மிக முக்கியமான இமாம்கள் இமாம் சன்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுபுலு சலாமுடைய கிதாபுலையும், இமாம் ஷிர்பீனி அல் ஹதீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபுலையும் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதிகமான இமாம்களுடைய கருத்தும் அந்நௌம் கபுல ஜவால், சூரியன் சாய்வதற்கு முன்னால், பகலுடைய அந்த நேரம் வருவதற்கு முன்னால், ஜவாலுக்கு முன்னால் ஒரு மனிதர் லேசாக தூங்குகிறார், லேசாக ஓய்வெடுத்துக் கொள்கிறார், அதற்கு பெயர் கைலூலா என்று சொல்லப்படும். இன்னும் சில இமாம்கள் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த லஹீரா உடைய நேரமும் அதுதான். வக்துல் லஹீரா என்பதும் கைலூலா என்பதும் ஒரே அர்த்தத்தை கொண்டது. ஏனென்றால் குர்ஆனுடைய ஒரு ஆயத்திலே வருகிறது, மஹரம் இல்லாதவர்கள் அவர்களுடைய வீடுகளில் அல்லது பெண்கள் ஆண்கள் ஆடைகளை களைந்திருக்கக்கூடிய அந்த நேரங்களில் திடீரென்று ஒரு வீட்டுக்கு நுழைவது இதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அந்த நேரங்களை குறிப்பிடும் பொழுது சுபஹுடைய முந்திய நேரம், இஷாவுடைய பிந்திய நேரம், வக்துல் லஹீரா ஆடைகளை களைந்திருக்கக்கூடிய அந்த நேரம் என்று அந்த லஹீராவுடைய நேரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த கைலோலாவுடைய நேரமும் ஒன்று என்ற கருத்தையும் இமாம்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இந்த நேரத்திற்கு கைலூலா என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய நேரம் இதுதான் என்ற அர்த்தத்தை, என்ற விளக்கத்தை மிக தெளிவாக எங்களுக்கு பார்க்க முடியும். குர்ஆனுடைய ஆயத்தில் கைலூலா என்று இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டு பிரதானமான ஆயத்துகள்.
அதிலே சுவர்க்கவாதிகள் அவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டு வந்து, அஸ்ஹாபுல் ஜன்னஹ் யௌமஇதின் கைரும் முஸ்தகர்ரன் வ அஹ்ஸனு மகீலா. சூரா ஃபுர்கானுடைய 24வது ஆயத். சுவர்க்கவாதிகள் அவர்கள் சுவர்க்கத்திலே அந்த நேரத்திலே அந்த நாளிலே அவர்கள் எப்படி இருப்பார்கள்? கைரும் முஸ்தகர்ரா வ அஹ்ஸனு மகீலா. அவர்கள் அந்த அழகான மகீலா உடைய நேரம் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு தெளிவுபடுத்துவது கொண்டு, இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய, தஃப்சீர் எழுதக்கூடிய ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் இந்த ஆயத்திற்கு தஃப்சீர் செய்கிறார்கள். அல் இஸ்திராஹா நிஸ்ஃபின் நஹார் இதஷ்தத்தல் ஹர். அரபிகள் பொதுவாக சொல்லுவார்கள், சூடு கடினமாக அடிக்கக்கூடிய அந்த உச்சி பொழுதில் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம்தான் கைலூலா. அவருக்கு தூக்கம் வராவிட்டாலும், வ இல்லம் யகுன் மஅ ذلك நௌம், அவருக்கு தூக்கம் வராவிட்டாலும், அவர் தூங்கவில்லை என்றாலும் அந்த நேரத்திலே ஓய்வெடுப்பதற்கு சொல்வது கைலூலா. அதற்கு ஆதாரமாக சொல்கிறார்கள், சுவர்க்கவாதிகளுக்கு தூக்கம் கிடையாது, அவர்கள் தூங்க மாட்டார்கள். எனவே இந்த ஆயத்திலே அந்த கைலூலாவுடைய நேரத்தில் சுவர்க்கவாதிகள் சிறந்த முறையில் அழகாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்திற்கு மேலே கூறப்பட்ட மிக முக்கியமான முஃபஸ்ஸிரீன்களான ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கியாமத்துடைய நாளையில் சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்திலே, நரகவாதிகள் நரகத்திலே அவர்கள் இருப்பார்கள். அந்த கைலூலாவுடைய நேரத்தில் அந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது மகீலா என்று சொல்லப்பட்டிருக்கிறது உச்சி பொழுதுடைய நேரம். இமாம் வஹாக் போன்றவர்கள் தஃப்சீர் செய்கிறார்கள், அது லுஹாவுடைய நேரம். ஹதரத் இக்ரிமாவுடைய கருத்து, சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள், நரகவாதிகள் நரகத்திலே நுழைவார்கள். அது எந்த நேரமாக இருக்கும் என்றால், ஹிய ஸாஅ அல்லதி தகூனு ஃபி துன்யா இந்த இர்திஃபாஇல் லுஹா அல் அக்பர். லுஹாவுடைய முற்பகலுடைய கடைசி அந்த உச்சி நேரம் தான் சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்திற்கு நுழைவார்கள், நரகவாதிகள் நரகத்திற்கு நுழைவார்கள்.
இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்திலே குறிப்பிட்டிருக்கிறான் என்ற விடயத்தை ஹதரத் இக்ரிமா எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். கைலூலா சம்பந்தமாக வரக்கூடிய அடுத்த குர்ஆனுடைய ஆயத்து தான் சூரத்துல் அஅராஃபில் இடம்பெறக்கூடிய நான்காவது ஆயத். வகம் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா ஃபஜாஅஹா பஅசுனா பயாத்தன் அவ்ஹும் காயிலூன். ஒரு ஊருக்கு வந்த அழிவை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது வகம் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா, நாம் எத்தனையோ ஊர்களை அழித்திருக்கிறோம், அந்த ஊர் வாசிகளை நாங்கள் அழித்திருக்கிறோம். ஃபஜாஅஹா பஅசுனா பயாத்தா, இரவுடைய நேரங்களில் அவர்களுக்கு எங்களுடைய தண்டனை வந்தது, அவர்களுக்கு அந்த தண்டனை ஏற்பட்டது. அல்லது அவ்ஹும் காயிலூன், அவர்கள் கைலூலாவுடைய நேரத்தில் இருக்கும் பொழுது அந்த தண்டனை அவர்களுக்கு வந்தது என்ற ஆயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தஃப்சீரிலே, தஃப்சீருல் குர்துபியிலே இந்த இடத்துல காயிலூன் என்று அல்லாஹு தாலா சொன்னது மினல் காயிலா வஹியல் கைலூலா, அதுதான் கைலூலாவுடைய நேரம். வஹிய நௌம் நிஸ்ஃபின் நஹார், அது முற்பகலுடைய நேரத்தில் தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய அதாபு ஏற்பட்டது, அல்லாஹுடைய அதாபு வந்தது. அல்லது அவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய அந்த நேரம் என்ற விடயத்தை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தஃப்சீரிலே மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போன்று அல்லாமா பகவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தஃப்சீரிலையும் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அவ்ஹும் காயிலூன், அவர்கள் கைலூலாவுடைய நேரத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹுடைய தண்டனை ஏற்பட்டது என்ற ஆயத்திற்கு சொல்கிறார்கள். அது நாயிமூன வஹீரா, அவர்கள் உச்சி பொழுதில் தூங்கக்கூடிய நேரம், அதுதான் கைலூலாவுடைய நேரம். அவர்களுக்கு தூக்கம் வராவிட்டாலும் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம். எல்லோரும் இந்த கருத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். பயாத்தன் வஹும் நாயிமூன், அவர்கள் இரவுடைய நேரத்தில் அந்த தண்டனை அவர்களுக்கு வந்தது என்ற விடயத்தை எல்லாம் எங்களுடைய தஃப்சீருடைய உலமாக்கள் மிக தெளிவாக இந்த நேரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நேரத்துடைய சிறப்பை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள்.
நபி அவர்களுடைய ஏனைய நாட்களில் கைலூலா எப்படி அமைந்தது, ஜும்ஆவுடைய நாளையில் நபி அவர்கள் எப்படி அந்த தூக்கத்தை தூங்கினார்கள்? பொதுவான ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கீலு, நீங்கள் கைலூலா தூங்குங்கள், முற்பகலுடைய தூக்கத்தை தூங்குங்கள், அந்த நேரத்திலே சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஷயாத்தீன லா தகீல், நிச்சயமாக ஷைத்தான் கைலூலா தூங்க மாட்டான், ஷைத்தான்கள் கைலூலா தூங்க மாட்டார்கள். அந்த ஷைத்தான்கள் அந்த தூக்கத்திலே அந்த நேரத்திலே ஓய்வெடுக்க மாட்டாது. இது தபரானியில அவுசத்துல வரக்கூடிய மிக தெளிவான சஹீஹான ஹதீஸ். இந்த ஹதீஸ் சஹீஹ் அல் ஜாமிஅல் இடம்பெற்றிருக்கிறது. 4431வது பதிவிலே ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பொதுவாக நபி அவர்கள் கைலூலாவை பற்றி சொன்னார்கள். ஆனால் ஜும்ஆவுடைய புகாரிலே இருக்கிறது, ஜும்ஆவுடைய தினத்தில் நபி அவர்கள் ஜும்ஆவுடைய தினம் முந்தின நேரத்தில் தூங்க முடியாது. ஏன்? ஜும்ஆவுடைய முந்தின நேரம் சிறப்பான நேரம். மஸ்ஜிதுகளுக்கு நேர காலத்தோடு யார் சமூகம் கொடுப்பார்களோ போவார்களோ அவர்களுக்குண்டான சிறப்புகள் எல்லாம் ஒட்டகம், ஒரு மாட்டை, இப்படியான அந்த ஃபலாயில்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அந்த தூக்கம் ஜும்ஆவுடைய நாளையிலே தப்பி போய்விடும். அதனால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபா பெருமக்களும் அந்த தூக்கத்தை ஜும்ஆவுடைய நாளையிலே ஜவாலுக்கு பின்னால், முஹருக்கு பின்னால், ஜும்ஆவுக்கு பின்னால் தூங்கினார்கள். அதற்கு தெளிவான ஹதீஸ் இருக்கிறது. இந்த புகாரியுடைய இந்த ஹதீஸை எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. புகாரியில முஸ்லிம்ல வரக்கூடிய சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ், மா குன்னா நகீலு வலா நதகத்தா இல்லா பஅதல் ஜும்ஆ ஃபி அஹ்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய காலத்தில் நாங்கள் ஜும்ஆவுடைய நாளையில், ஏன் ஜும்ஆவுடைய நாளையில் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது? அப்ப ஏனைய காலங்களில் அந்த கைலூலாவுடைய சொல்லுடைய பெயரே முற்பகலில் தூங்குவது, ஓய்வெடுப்பது, அது ஏனைய காலத்தில் செய்யப்பட்டது. ஆனால் ஜும்ஆவுடைய நாளையில் நாங்கள் ஜும்ஆவுக்கு பின்னாலதான் கைலூலா தூங்குவோம், ஓய்வெடுப்போம் என்ற விடயத்தை தெளிவாக சொன்னதிலிருந்து நாம் எதை விளங்குகிறோம் என்றால், ஜும்ஆவுடைய நாளையில் கைலூலாவுடைய நேரம் நபி அவர்கள் ஜும்ஆவுக்கு பின்னால் தூங்கியிருக்கிறார்கள். ஏனைய காலத்தில் அந்த குர்ஆனுடைய ஆயத்தையும் அதற்கு சொல்லப்பட்ட தஃசீரையும் வைத்து பார்க்கும் பொழுது அதற்கு முன்னால் முற்பகலுடைய நேரத்தில் தான் அந்த ஓய்வும் அந்த தூக்கமும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை எங்களுக்கு மிக தெளிவாக விளங்குகிறது. அல்லாமா ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிதாபில் ஹாஷியத்துல் புஜைரமியில அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், யுசன்னு லில் முதஹஜ்ஜித், தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்களுக்கு கைலூலா சுன்னத்தாகும். தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்களுக்கு கைலூலாவுடைய தூக்கம் சுன்னத்தாகும் என்று சொல்லிவிட்டு, வஹிய அன்னௌம் கபுல ஜவால், அது முற்பகல்ல ஜவாலுக்கு முன்னால் உள்ள நேரத்தில் தூங்கக்கூடிய தூக்கமாகும் என்ற விடயத்தை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இதே போன்றுதான் இந்த நேரத்தில் தூங்குவதனால் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற பிரயோசனங்களை பற்றி இமாம்கள் எழுதியிருக்கிறார்கள். அவருடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறது, அவருடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் யார் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்வாரோ அவருக்கு உடம்பில் ஒரு விதமான சக்தியும் உற்சாகமும் ஏற்படுகிறது. அடுத்த நாளுடைய தஹஜ்ஜத்தை அவர் தொழுவதற்கு மிக சிரமம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் அவருக்கு எழும்ப முடியும். அவருக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறது என்ற பிரயோசனங்கள் எல்லாம் இமாம்கள் கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால் நாம் ஒரு விடயத்தை மிக தெளிவாக விளங்க வேண்டும். ஒரு சொல்லுக்கு எவ்வாறு எங்களுடைய இமாம்கள், தப்சீருடைய உலமாக்கள், ஃபிக்ஹுடைய உலமாக்கள் அர்த்தம் கொடுத்திருக்கிறார்கள், அந்த சொல்லை எப்படி விளங்க வேண்டும், அது அடிப்படை தப்சீர்களில் இருந்து விளங்கப்பட வேண்டும். ஹதீஸ்களுடைய ஷுரூஹாத்துகள், ஹதீஸ்களுடைய விளக்கங்களின் மூலமாக அது அறியப்பட வேண்டும். ஏனென்றால் சில இமாம்களுடைய கருத்து இருக்கிறது, கைலூலாவுடைய நேரம் அது லுஹருக்கு பிந்தின நேரம் என்பது ஒரு கருத்து. ஆனால் குர்ஆனுடைய தப்சீர், இந்த சுவர்க்கவாதிகளுடைய நிலைமைகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்துகளிலே மிக தெளிவாக பார்க்க முடியும். எனவே கூடுதலான, அதி கூடுதலான விளக்கமும் அதனுடைய அர்த்தங்களும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது சூரிய உச்சி பொழுது, நடுப்பகலுடைய நேரம், துஹாவுடைய நேரம், ஜவாலுக்கு முந்திய நேரம் என்பதை இமாம்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் இதிலே தெளிவு பெற்று எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் அனைவர்களும் முயற்சி செய்வோம். சிறிது ஓய்வெடுத்துக் கொள்வோம். ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம். இது அல்லாது அசருக்கு பின்னால், மகரிபுக்கு பின்னால் உள்ள நேரங்களிலே, சுபஹுடைய ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரங்களிலே தூங்குவது சம்பந்தமான விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தடுக்கப்பட்ட ஹராம் அல்ல என்று இருந்தாலும் அது சிறந்த நேரம், பரக்கத்துடைய நேரம். நபி அவர்கள் சுபஹ் தொழுதால் ஹத்தா தத்லு அஷம்ஸ், சூரியன் உதிக்கும் வரைக்கும் நபி அவர்கள் அதே இடத்திலே இருப்பார்கள், முசல்லாவிலே இருப்பார்கள். பின்பு நபி அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுவார்கள். அது ஹஜ் உம்ராவுடைய நன்மையை தரும் என்ற ஹதீஸ்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே நாம் சுபஹுடைய தொழுகையோடு வீட்டிலே தூங்குவது, எங்களுடைய மனைவிமார்கள் தூங்குவது, நாங்கள் அந்த நேரத்திலே உடனடியாக உறங்கி விடுவது, இதனை தவிர்ந்து ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரங்களை நாங்கள் மதித்து அன்றாட எங்கட ஓய்வு நேரத்தில், குறிப்பாக இந்த காலப்பகுதியில் கூடுதலாக நாங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே நாம் சரியான முறையில் ஓய்வு நேரங்களை பயன்படுத்துவோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்துடைய எல்லா காரியங்களிலையும் எங்களுக்கு தெளிவை தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.